மறுபடியும் வாசிக்கலாம் பதினேழாம் வசனத்தை.
நீங்கள் ஒருவரில் ஒருவர்
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க வேண்டும் என்று இவைகளை உங்களுக்கு கற்பிக்கிறேன், கற்றுக் கொடுக்கிறேன், கற்பிக்கிறேன்.
அன்பாய் இருக்க வேண்டும் என்று இவைகளை உங்களுக்கு கற்பிக்கிறேன் கற்பிக்கிறேன்.
நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஆண்டவர், கற்பிக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். திருமறையில அழகாய் சொல்லப்பட்ட காரியங்கள். முதலிலே இந்த அழைப்புக்கு பாத்திரவானாய் முட்செடி எரிகிறது. அவைகள் மத்தியில் இருந்த ஆண்டவர் யாரை கூப்பிட்டாரு?
மோசேயை
மோசேயை அழைக்கிறார். பச்சை முட்செடி எரிந்து கொண்டிருக்கிறது, அதை பார்க்க வேண்டும் என்று வேகமாய் கடந்து வருகிறார் மோசே. அங்கிருந்து ஒரு சத்தம் வருகிறது, மோசேயே, நீ இருக்கிற இடம் பரிசுத்த பூமி, உன் பாதரட்சியை கழற்றி. ஆண்டவர் அவரை அழைத்ததான உண்மை. உன்னையும் என்னையும் கூட எத்தனையோ இக்கட்டு, துன்பம், துக்கம், துயரங்கள், முட்செடி மத்தியில, முட்கள் மத்தியில வாழ்ந்து கொண்ட நம்மை அழைத்து பரிசுத்தப்படுத்தி அவரை துதிக்கும் ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். தேவன் மோசேயை அழைத்தார். அதற்கு பிறகு வேதத்திலே பார்க்கிறோம், ஏசாயாவை தேவன் அழைத்தார். ஆலயத்திலே ஏசாயாவை அழைத்து அழைப்பு கொடுக்கிறார். மோசேக்கு முட்செடியிலே அழைப்பு, ஏசாயாவுக்கோ ஆலயத்திலே அழைப்பு. அதற்கு பிறகு யெகோவா கடவுளுக்கு எரேமியாவுக்கும் இடையே நடைபெறும் உரையாடல். இவர்களெல்லாம் என்னுடைய நாமத்தை அறிவிக்க, என் நாமத்தை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க நான் இவர்களை முன் அறிந்து அழைத்துக் கொண்ட என்னுடைய பாத்திரங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இவரெல்லாம் என்னுடைய கருவி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனது பெயரை எடுத்து சொல்ல நான் தெரிந்து கொண்ட கருவிகள் இவர்கள் என்று சொல்லி மோசேயை பார்த்து சொல்லுகிறார், ஏசாயாவை பார்த்து சொல்லுகிறார், எரேமியாவை பார்த்து சொல்லுகிறார். இவர்களெல்லாம் என்னால் என்னால் அழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி. அதற்கு அடுத்தபடி சவுலையும் கூட தேவன் அழைக்கிறார். வாசிக்கலாமோ? அப்போஸ்தலர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை.
அப்போஸ்தலர் ஒன்பது பதினஞ்சு.
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான்.
நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான்.
ஆமென், ஆமென். சவுலை குறித்து நமக்கு நன்றாய் தெரியும். சவுல் பவுலாய் மாறின உண்மைகள். அவனை ஆண்டவர் முன்குறித்து அழைத்து இந்த கனமான ஊழியத்தை அவருடைய கைகளிலே கொடுத்து அனுப்புகிற சூழல். நம்மை கூட ஆண்டவர் அழைத்திருக்கிறார். எதற்காக? எதற்காக அழைத்திருக்கிறார்? எதற்காக? இந்த உலகத்திலே சாட்சியாய் வாழ்வதற்காக. ஆரம்பத்திலே பார்த்தோமே, உங்களை தெரிந்து கொண்டேன் நான். இங்க பார்க்கிறோம், அழைப்புக்கு பாத்திரவானாய் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி, நடந்து கொள்வதற்காக வேண்டி தேவன் உன்னையும் என்னையும் முன்குறித்தவராய் அழைத்தவராய் தெரிந்து கொண்டவராய் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த புது வருட ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்வது மிக அவசியமாய் காணப்படுகிற உண்மை, அவசியமாய் காணப்படுகிற உண்மை. வேதம் மிக அழகாய் தெளிவாய் சொல் திட்டமாய் சொல்லப்படுகிற காரியங்கள். இந்த மனுகுலம் மீட்புக்காக வேண்டி, இந்த மனுகுலம் மீட்புக்காக வேண்டி தேவன் அவருடைய முற்பிதாக்களை அழைத்து இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அழைத்து அனுப்புகிறது அவசியம். எதற்காக? இந்த மனுகுலத்தை மீட்பதற்காக வேண்டி. கடவுள் விடுவிக்கும் அழைப்பு என்பதை உரைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே தேவன் முன்குறித்து அழைத்தார். மார்க்கு ஒன்று பதினெட்டு வாசிங்க.
உடனே அவர்கள் தங்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
உடனே அவர்கள் தங்கள் வலைகளை விட்டு அவர்களுக்கு பின் சென்றார்கள்.
சென்றார்.
தேவன் அவர்களை அழைத்தார். எதற்காக அழைத்தார்? இந்த கனமான ஊழியத்தை செய்வதற்காக அழைத்தார். இந்த உண்மையுள்ள ஊழியத்தை செய்வதற்காக அழைத்தார். அவர்கள் மீன் வலைகளை எல்லாம் விட்டு இயேசுடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் அவருக்கு பின் வந்தார்கள் என்று சொல்லி வேதம் வலியுறுத்தி சொல்லப்படுகிற உண்மை. இந்த உண்மைக்கு நாம் எப்படி பாத்திரமாய் நடந்து கொள்ள ஆயத்தமா இருக்கிறோம்? எப்படி வாழ்வது வாழ்வு அல்ல, இப்படிதான் வாழ்வது வாழ்வு.
கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். அப்படியே கடவுள் நம்மை அழைத்து அழைப்புக்கு தகுதியானவர்களாக வாழுகிறோமா என்பதை நாம் எண்ணி பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஒன்று, கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். அப்படியே கடவுள் நம்மை அழைத்த அழைப்புக்கு தகுதி உள்ளவர்களாக வாழ்கிறோமா என்பதை நாம் எண்ணி பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஒன்று. இரண்டாவது, புதிய எண்ணங்கள், திட்டங்கள், தீர்மானங்கள் வகுத்து கொண்டு புதிய ஆண்டிலே நுழைந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்விலே கடவுள் நம்மை என்ன அழைத்தார் என்பதை உண்மை அந்த அழைப்புக்கு ஏற்ற விதமாய் நாம் இருக்கிறோமா என்பதை நம்மை நாமே சிந்தித்து பார்க்க வேண்டுமா. மூன்றாவதாய், மனிதனாலே இறுதி கொண்டு ஆண்டவரோடு கூட இணைந்து பயணிக்க வேண்டுமா. மனதிலே அழைத்த அழைப்பை சொந்தமாக்கி கொண்டு ஆண்டவரோடு கூட புதிய ஆண்டிலே அவரோடு கூட பயணிக்க வேண்டுமா. நாம் எப்படி பயணிக்க ஆயத்தமா இருக்கிறோம்? ஒன்று, அழைப்பு என்பது ஏதோ பிழைப்புக்காக நம்மை ஆண்டவர் அழைக்கல. சரி, ஆண்டவர் நம்மை அழைத்தது எதுக்காக இல்ல? பிழைப்புக்காக தேவன் நம்மை அழைக்கவில்லை. இரண்டாவது காரியம், அடிமைத்தனத்திற்காக தேவன் நம்மை அழைக்கவில்லை. மூன்றாவதாக, பேச்சில் அல்ல செயலில் காட்ட தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஒன்று, பிழைப்புக்காக அழைக்கப்படவில்லை. இரண்டாவது, அடிமைத்தனத்திற்காக அழைக்கப்படவில்லை. மூன்றாவது, பேச்சில் அல்ல செயலில் காட்ட தேவன் உன்னையும் என்னையும் அழைத்திருக்கிறார். செயலில் காட்ட நாம் எப்படி இந்த புது வருடத்துல அவருடைய அழைப்புக்கு பாத்திரமான எப்படி நடந்து கொள்ள ஆயத்தமா இருக்கிறோம்? எப்படி வெளிப்படுத்த நம்மை ஆயத்தமா இருக்கிறோம்? வேதத்தில் சொல்லப்பட்டபடி, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவனாய் நடந்து கொள்ளுங்கள். எப்படி நடந்து கொள்ள ஆயத்தமா இருக்கிறோம்? யோவான் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழு வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாம்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா
நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்பா இருக்க வேண்டும் என்று இவைகளை உங்களுக்கு கற்பிக்கிறேன்.
அன்பாயிருக்க வேண்டும் என்று இவைகளை உங்களுக்கு கற்பிக்கிறேன்.
ஆண்டவர் கற்பித்திருக்கிறார். இவைகளை சொந்தமாக்கிக் கொள்ளுவோம். அவருடைய பிள்ளைகளாய் வாழ்வோம். இந்த புது ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் நம்மை குடும்பங்களையும் கொடா கொடியாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.